தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திர குலத்துக்கு முப்பது தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திர குலத்துக்கு முப்பது தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்து கட்சிகளை சேர்க்கக்கூடாது என்ற முடிவில் உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது ஜான் பாண்டியன் கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் இருப்பதால் மாற்றுக் கட்சிகள் எதுவும் வலுவாக இல்லாத காரணத்தினால் தேவேந்திரகுல கட்சிகள் எதையும் திமுக கூட்டணியில் சேர்க்கக்கூடாது என்று திமுக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே அதற்கு பதிலாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு முப்பது தொகுதிகள் தங்களுடைய கூட்டணிகளில் வழங்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது திமுக மட்டும் முப்பது தொகுதிகள் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு வழங்கப்படுவது கிடையாது. திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சிகள் மற்றும் மற்ற கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு முப்பது தொகுதிகள் வழங்க வேண்டும் என்று திமுக கூட்டணியில் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் முப்பது தொகுதிகள் கிடைக்காவிட்டாலும் கூட ஒரு இருபது தொகுதிகள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு முப்பது தொகுதிகள் திமுக கூட்டணியில் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இது மகிழ்ச்சியை தந்துள்ளது.